அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து நாலாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சூரியன். சூரியன் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னும்போது, சூரியன் இப்போ உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கார். கலைஞர்களுக்கு நல்ல ஏற்றங்களையும் நல்ல லாபங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ஒரு ப்ரெஷர் இருக்கிற மாதிரி விஷயம் கண்டிப்பாக இருக்கணும். வேலையில் இருக்கணும், கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான இதெல்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதி புதனும் அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளால் நல்ல லாபங்கள், நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகம் சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் அஞ்சில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அதில் வந்து நமக்கு ஏதாச்சும் ஏடாகூடமாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களது நான்காம் அதிபதி அஞ்சில், ஸோ நான்கு ஒன்பதாம் அதிபதியாகவும் உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கும்போது நிலபுலங்களாக நல்ல லாபங்கள், தாயாரினால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை ஒரு சின்னதாக ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ ஏற்படலாம். ஸோ அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி வந்து இல்லை மருந்தெல்லாம் கிடைக்கும்னா மருந்தெல்லாம் கிடைக்கும், கொஞ்சம் அந்த ஒரு ப்ரெஷரை கொடுத்துட்டு போகுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறு மற்றும் ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற ஃபீலை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு நடுவில் அவங்கவுங்க குடும்பத்தை திட்டிக்கிறதுனால ஒரு எமோஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரும். அதனால் அவங்கவுங்க குடும்பத்தெல்லாம் திட்டாமல் நம்ம நம்ம லைஃப்பை பார்ப்போம் அப்படிங்கிறதுல இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதி, ஸோ எட்டாம் அதிபதி குரு வந்து பதினொன்று இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள், விபரீத ராஜயோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. இது வக்கரமாக இருக்கலாம், கொஞ்சம் ஸ்லோ டவுனாக நடக்கும்போது கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களது ஒன்பதாம் அதிபதி பாதக அதிபதியாக இருந்து அவர் அஞ்சில் இருக்கும். குழந்தைங்க சில நேரத்தில் பண்ணுறது ரொம்ப இம்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள், பசங்க வந்து வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் இருக்கிறதெல்லாம் வந்து நினச்சி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து அஞ்சில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாச்சும் பெருசாக மாட்டினா மாட்டிப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடும்போது ஒன்றுக்கு நாலு வாட்டி பார்த்து கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பக்கத்து வீட்டுக்காரருக்கும் உங்களுக்கும் சின்னதாக ஸ்ட்ரெஸ் வரும், அதனால் அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பதினொன்றாம் அதிபதி மற்றும் ரெண்டாம் அதிபதியான புதன் வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தையோட கல்விக்காக நிறைய விஷயங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதெல்லாம் நடக்கும். அவங்களுக்கு நல்ல லாபங்கள், நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதியான சந்திரன். சந்திரன் வந்து நிறைய பிரயாணங்களும் தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய வெற்றிகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இந்த வாரம் அற்புதமாக இருக்குங்க. இதுவரை பார்த்த பொது பலன்கள் இப்போ பார்க்க போகிறோம் தசாபுக்தி பலன்கள். சிம்ம லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி, சூரியன் சூரியன் அஞ்சில் இருக்காருங்க. ஸோ அஞ்சில் இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், டாக்ஸேஷன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னமாக சந்திரன் தசாபுத்தி சந்திரங்கள். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ போகிறது வந்து நல்ல ஒரு ஒன்பதாம் இடத்துல ப பிரயாணிக்கும் போது ஒரு ஒரு ரெண்டு நாட்கள் தேவையில்லாத ஒரு பயங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது பாதகஸ்தானத்தில் இருக்கும், ஒரு சின்ன ப்ரெஷரோ ஒரு பா ஒரு சலசலப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து ச செவ்வாய் தசாபுத்தி, செ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கு ஒன்பதாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு பாதக ஸ்தானாதிபதி என்னும்போது குழந்தைகளால் ஒரு ப்ரெஷரை கொடுக்கும். வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் வாக்குவாதங்கள்லாம் வர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பா அம்மா கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அப்பா கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுவார், அதனால் கொஞ்சம் பார்த்து போகணும். இதனால் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு சண்டையோ வாக்குவாதம் வரும் உங்களால், அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசை, ராகு வந்து உங்களுக்கு ஏழில் இருக்காருங்க. ஸோ பிரம்மாண்டமான பிரயாணங்கள், பிரம்மாண்டமான ஒரு பிஸ்னஸ் ஐடியா இதெல்லாம் போட்டு அப்படி தூள் கலப்புவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்ம லக்னமாக வந்து குரு தசாபுத்தி வந்துருங்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு எட்டாம் அதிபதியான குரு பதினொன்று விபரீத ராஜயோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு, திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக கிடையாது. குழந்தைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்போ வந்து திடீர்னு கன்சீவ் ஆகி குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ட்ரீட்மெண்ட்டில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கலைஞர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்புங்க, நல்ல ஒரு பணம் வர்றதுக்கான வாய்ப்பு. ஆசிரியர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கடக லக்னமாக வந்து சனி தசாபதினும் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்பொழுது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கு நடுவில் அவங்கவுங்க குடும்பத்தை திட்டிக்கிறது நிப்பாட்டிட்டு உள்ள நம்ம குடும்பத்தை பார்ப்போம்னு சொல்லிட்டு வாங்க, அது எல்லாமே சிறப்பாக வரும். கடக லக்னமாக வந்து புதன் தசாபதியும் புதன் வந்து ரெண்டு பதினொன்றாம் அதிபதி அஞ்சில் இருக்கும் பொழுது நல்ல பிரயாணங்கள், சந்தோஷங்கள், ஆன்மீக சுற்றுலா போகணுங்கிற எண்ணங்கள், குழந்தைகளுக்கோட குடும்பத்தோட வந்து ஒரு பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்குங்க. நல்ல லாபங்கள், கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய லாபங்களையும் ஆர்ட் ஃபார்மேஷனில் இருக்கவங்களாம் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. குழந்தை இல்லாதவர்களும் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குங்க. சிம்ம லக்னமாக வந்து கேது தேசம், கேது வந்து உங்களுக்கு ராசியிலே இருந்தது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது கொஞ்சம் ஒரு சின்னதாக வந்து குழந்தைகள் விஷயத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது, அதுக்கான அலைச்சல்கள் சில நேரங்களில் இருக்கலாம். தொழில் ரீதியான விஷயங்களையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடன் அமைகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னம் வந்து சுக்கிரன் தசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மூன்று பத்தாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முயற்சிகள் வெற்றி கிடைக்குமானா முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். பட் கமிஷன்ஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் ஓகே, பட் இருந்தாலும் பிஸ்னஸ் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க.
ஏன்னா அது சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா மூணு பத்துன்னும் போதே ஏதாச்சும் ஒரு கம்யூனிகேஷன் எரர் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து தொழிலுக்கு அது எட்டாம் இடமா இருக்கும்போது தொழில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கங்க. மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது தசாபதி பாருங்க. ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா பிடிவாதக்காரன் யார் அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ என்றைக்குமே ஒரு ஜாதகத்தில் யார் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்கிறத வந்து நம்ம வந்து நிர்ணயம் பண்ணுறதே வக்ர கிரகங்கள். மேஜராக நிறைய பேருக்கு வந்து லக்னத்திலே வந்து வக்ர கிரகம் அமைஞ்சிரும், அவங்களும் கொஞ்சம் அடமெண்ட்டாக இருப்பாங்க. சில பேர் வந்து ராசி அதிபதி ராசி அதிபதி லக்னமும் சந்திரனும் ஒன்றா இருந்து பிறந்தவர்கள். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த மகர லக்னம் மகர ராசி வந்துடும். சில பேருக்கு வந்து அந்த மாதிரி லக்னமும் ராசியும் ஒன்றா இருக்கவங்க கொஞ்சம் அடமெண்ட்டாக இருப்பாங்க, அவங்களுடைய ஸ்டிஃப்னஸாக இருப்பாங்க, எடுத்த டெசிஷன்லேருந்து மாறவே மாட்டாங்க. ஸோ அது ஒரு அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் ரொம்ப ஏடாகுடமான வக்கரம், அதாவது ஏடாகுடமாக அது நல்லதோ கெட்டதோ நான் வச்சது நான் வச்சது தான் சட்டம் அப்படின்னு இருக்கிறவங்களும் தான் பார்த்திங்கன்னா மேஜராக வந்து நிறைய வக்ர கிரகங்கள் இருக்கிற ஜாதகங்களில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ வக்ர கிரகங்களும் போது என்ன மாதிரி வக்ரகங்களும் போது இப்போ சப்போஸ் குருவோ சனியோ ராகு கேதுகளுடைய அந்த ஒரு அந்த ஜாதகத்தில் வந்து வலுவாக உட்காந்துரும். ஸோ எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா லைனாகவே வக்ர கிரகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா திருந்தவே மாட்டாங்க. என்ன தான் நீங்கள் சொன்னாலும் சரி, காலையில் வந்து போதான்னு சொல்கிறேனே, ஒரு பெரிய எடிக்ஷனு, தண்ணி எடிக்டாக இருக்கவங்க உங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வக்ர கிரகங்களோட அடாப்ஷன்ஸில் வந்து நிறைய இருக்கும். அது ராகு கேதுவாக இருக்கலாம், சனி குரு சுக்கிரன் எதுவோ வந்து நிறைய வக்ர கிரகங்கள் இருக்கும்போது அவனுடைய ஆக்டிவிட்டிஸை மாற்றவே முடியாது, நாய் வாழ நிமித்த முடியாத ஒரு கதையில் தான் போகும். ஸோ உதாரணம் சொல்கிற பாருங்களேன், ஒருத்தர் வந்து ஒரு வேலை இப்போ வந்து ஒரு வேலைக்கு வந்து ஒரு பத்து மணிக்கு ஆஃபீஸ் போனோம்னா ஒரு எட்டரை மணிக்கு கிளம்பணும் அப்படிங்கிற ஒரு ஷெட்யூல் இருக்குன்னு வைங்களேன். அவங்க வந்து மாறாமல் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே பத்து மணி ஆஃபீஸ்க்கு பத்து மணிக்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்புற ஒரு கேரக்டர் இருக்கும். ஆனால் மாற்றிக்கவே மாட்டாங்க. ஸோ அது ஒரு வகை, அதுவும் ஒரு வக்ர கிரகத்துடைய விஷயம் தான். தன்னுடைய தவறாக இருந்தாலும் தவறை திருத்திக்கவே மாட்டான். அது வந்து ஏன்னா அவனோட பிளானட்டில் வந்து லக்னத்துலேயோ இல்லை தசாபுத்திகள் அந்தரங்கள்லையோ வந்து இந்த வக்ர கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடக்கும்போது இவன் திருந்தவே முடியாத ஒரு கேரக்டராக தான் மாறுறாங்கிறது தான் உண்மையான விஷயம். ரொம்ப அடமன்சி இருக்கும். அதே மாதிரி வந்து வக்ர கிரகங்கள் வந்து ஒரு மூன்றாம் இடத்துல வந்து ஒரு வக்ர கிரகம் வந்து தசாபுத்தி அந்தரங்கம் நடக்கும்போது அவனோட குரல் வந்து மாறும். ஸோ குரல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஆண் வந்து பெண் குரலாகும். அதே வந்து ஸ்திதி சூன்யம் இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும்போது குரல் மாறுறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்குது. ஸோ ஏன்னா வக்ர கிரகங்கள் தான் வந்து பிடிவாதத்தை அதிகமாக கிடைக்குது. ஸோ அவங்க மாற மாட்டாங்களா அப்படின்போது அவங்க தசாபுக்திகள் மாறி அந்த வக்ரங்களோட கொஞ்சம் அந்த பர்சன்டேஜ் தான் கம்மியாகும். என் ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க, அவங்களாம் வந்து பிடிச்ச பிடியிலே இருப்பாங்க. நீ கோடி ரூபா கொடுத்தாலும் என்ன மாற மாட்டேன்டான்னு சொல்கிற ஆள்லாம் இருக்கிறான். நான் இன்றைக்கி வந்து தண்ணியே இன்றைக்கி தான் லாஸ்ட்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதே லெவலில் அதே டைம் போய் தண்ணி அடிப்பாங்க. சீட்டு இந்த மாதிரி வந்து நிறைய எடிக்ஷன்ஸ் கொடுக்குறதுலாம் வக்ரகிரகங்கள் தான் பண்ணோம். ஸோ அதனால் வந்து வக்ரகிரகங்கள் இருக்கவங்க இதை மாற்றிக்கணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னும்போது என்னை பொறுத்த வந்து ரொம்ப ஹம்பகாக கூட இருக்கலாம், பட் ரிவர்ஸில் நடக்கிறது. ஸோ ரிவர்ஸில் நடக்கிறது நடக்கலாம். ரிவர்ஸ் மீன்ஸ் சும்மா ஒரு ரவுண்ட் மாதிரி போய் சும்மா ரிவர்ஸ்லேயே நடப்பாங்க இல்லையா, அது ஒரு பரிகாரம் இருக்குது. அதே மாதிரி வக்ர கிரகங்கள் வந்து அதிகமாக இருக்கிறவங்க வந்து ராகு கேதுக்களை வந்து பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ ராகு கேதுக்களை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது சர்ப கோயில்கள், உதாரணமாக சர்ப கோயில்களுக்கு போகும்பொழுது இந்த மாதிரி ஒரு அடமன்சிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி வர்றதுக்கான விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வந்து அது எப்போ போகிறது அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ அந்த கிழமைகளில் போகிறது ரொம்ப நல்லது. இப்போ உதாரணமாக வந்து ஒரு சூ சூரியன் வரப்போகிறதுல வக்கர கிரகமாக, ஓகேங்களா, சந்திரனும் வரப்போகல, இப்போ செவ்வாய் வக்கரமாக இருக்குன்னு வச்சுக்கோமே, அப்போ வந்து நீங்கள் வந்து குக்கே சுப்பிரமணியா இல்லை ஒரு சர்ப கோயில் வந்து முருகர் சம்மந்தமான ஒரு சர்ப கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, இல்லை முருகர் சம்மந்தமான சித்தர்கள் கோயில், சித்தர்களும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாம்பன் சுவாமிகள் கோயில், இந்த மாதிரி கோயில்கள் போகும்போது அந்த வக்ரகிரகத்துடைய அந்த ஒரு அடமன்சி, அதோடைய நெகட்டிவ்லேருந்து கண்டிப்பாக வெளியில் வரலாம். அதே மாதிரி வந்து குரு கேது இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கணும், ரொம்ப அடமன்சி, நிறைய கடன்கள் இருக்கும். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்தர் சமாதிகளுக்கு வந்து பௌர்ணமிகளில் போகும்போது நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சர்ப கோயில்கள் வக்ரகிரகங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிலீஃபை கொடுக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ வழிபாடு பண்ணுங்கள், இதுலேருந்து ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.